Hi friends, welcome to ADADAA kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, ருசியான மீன் வறுவல் தான் எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம், சோம்பு ஒரு ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூட மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கார்ன்மாவு இதெல்லாம் நம்ம இப்போ சேர்த்து அரைக்க போகிறோம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கரம் மசாலா தூள் அரை ஸ்பூனோட கம்மியாக நம்ம சேர்த்துக்கலாம். மசாலா தூள் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் ஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. தேவையான உப்பு சேர்த்தாச்சு. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பேஸ்ட்டை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட ஒரு 2 ஸ்பூன் கார்ன் மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். நான் கார்ன் மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம வந்து மீன் வறுக்கிறது, மீன் நம்ம ஆல்ரெடி கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம்ல, அதில் பெரட்டி ஒரு 1 ஹவர் ஊற வச்சதுக்கப்புறம் பொரிச்சோம்னா அவ்வளோ சுவையான மீன் வறுவல் கிடைக்கும். இதோ பாருங்கள், நம்ம கழுவி மஞ்சத்தூள் போட்ட மீன் இதோ இருக்குது. இந்த மீனில் தான் இந்த பேஸ்ட்டை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் இது இப்போ பெரட்டி வைக்கும் போது உப்பையும் நீங்கள் பரட்டி வச்சுக்கலாம். இதில் லெமனோ வேறு எந்த ஒரு ஐட்டமும் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. மீனை இதை மாதிரி பெரட்டி நீங்கள் 1 ஹவர் ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்செடுங்க. அவ்வளோ சுவையான மீன் வறுவல் ரெடி ஆயிரும். இது 1 ஹவர் ஊறட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம ஊற வச்ச மீன் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் விட்டு மீனை போட்டிருக்கேன். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அதோட மசாலா உதிரவே உதிராது. நல்லா மீனில் அப்படியே கெட்டியாக பிடிச்சிருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய மீன் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலேயே அருமையாக இருக்கும். கொஞ்சம் கூட மசாலா எதுவும் உதிரல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.